ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நம்ம YouTubeல வந்து எப்படி views அதிகமாக வரணுமா, subscriber அதிகமாக வரணுமா, அதுக்கு ரெண்டே ரெண்டு setting மட்டும் நீங்கள் ஆன் பண்ணி பாருங்களேன். சூப்பராக நம்ம சேனல் எங்கேயோ போயிடும். நீங்கள் இந்த ரெண்டு setting மட்டும் ஆன் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை subscribe பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு என்னோடய சேனலெல்லாம் ஃபேமஸே ஆகாது. அதுக்கப்புறம் நான் அந்த ரெண்டு setting on பண்ணேன் பாருங்களேன். அப்போது வீடியோ வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரீச் ஆயிடுச்சு. இங்கே பாருங்களேன், நான் கொடுக்குற செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் என்னோடது ஃபேமஸ் ஆனது. ஃபஸ்ட்டு கம்மியாக தான் வந்து ஸ்டார்டிங்கெல்லாம் கம்மியாக தான் வந்தது என்னோடய வீடியோ. 30 பேர், 40 பேர், 50 பேர் இந்த மாதிரி தான் வீடியோ பார்க்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு setting நான் ஆன் பண்ணதுக்கப்புறம் 1K வருது, 500 பேர் பார்க்குறாங்க, அப்புறம் 2K வருது, 6K வருது. இந்த மாதிரி வீடியோ ஃபேமஸ் ஆகிட்டே வருது. அந்த ரெண்டு setting நான் எப்படி ஆன் பண்ணுறேன்னு வாங்க வீடியோ காட்டுறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு குரோமோவில் போய்க்கணும். குரோமோவில் போனதுக்கப்புறம் youtube.studio.comனு அமுத்திக்கோங்க. அமுத்தினோடனே உள்ளே லாகின் கேட்குங்க பாருங்களேன், சைடில் லாகின் கேட்குது. கேட்டதுக்கப்புறம் லாகின் கொடுத்துருக்காங்களா, அதை போய் டச் பண்ணி பாருங்கள். டச் பண்ணதும் உள்ளே நம்மளோட டீட்டெயில், அதாவது நம்ம சேனலோட டீட்டெயில் ஃபுல் டீட்டெயிலாக பாருங்களேன். என்னோடய சேனல் வந்து ஃபுல் டீட்டெயிலாக காட்டுதுங்களா, எத்தனை சப்ஸ்கிரைபரு, எத்தனை பேர் பார்க்குறாங்க, என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் எத்தனை அப்படி லைனாக ஒவ்வொன்றா டீட்டெயிலாக ஃபுல் டீட்டெயிலாக காட்டும். அதுக்கப்புறம் வந்து கீழே லாஸ்ட்டில் பாருங்கள் setting இருக்குது. setting அதை அமுத்துனோடனே நம்ம சேனலோட அந்த ரெண்டு setting on பண்ணிங்கன்னா வச்சுக்கோங்களேன், நான் கொடுக்குற பாருங்களேன், ஃபஸ்ட்டு இருக்குல்ல அதை டச் பண்ணுங்க. அதில் வந்து டச் பண்ணதும் இந்தியன் ருபீஸ் நான் அமுத்திருக்கேன். உங்களுக்கு எது. அப்புறம் ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்களேன், சேனல் இருக்கா, அதில் போய் டச் பண்ணுங்கள். டச் பண்ணதும் நம்ம என்னோடய சேனலோட டீட்டெயில் காட்டுது. ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் இந்தியன் கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் கீழே வந்து நேம் கேட்கும், அதாவது கீபோர்டு கேட்கும். ஸோ கீபோர்டு பக்கத்தில் கீழே வந்து நான் திஸ்மி ரேகா அப்படின்னு போட்டு நான் என்னென்ன இது பண்ணுறேன்னு வீடியோ, ஷாப்பிங்கு, இதுமாரி எக்ஸட்ரா எக்ஸட்ரா இதுமாரி நம்ம எதை வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு விருப்பம் உள்ளதை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதை டைப் பண்ணி முடித்தோடனே நான் கீழே வந்து சேவ் கொடுக்குறேன். சேவ் கொடுத்ததும் முடிஞ்சது. இந்த ரெண்டு இது அப்ளை பண்ணோம்னா போதும். இந்த ரெண்டு setting நம்ம அப்ளை பண்ணால் போதும், நம்ம சேனல் வந்து நல்லா க்ரோத் ஆயிரும். என்னோடய வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் என்னோடய சேனலை subscribe பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நான் உங்களை பார்க்குறேன். Bye. This me Rekha. Thank you so much.